அவர் அடிக்கடி பீடி சிகரெட் குடிப்பாரா இவன் சின்ன வயசுல இருந்தே பக்கத்துல இருந்து பார்த்து பழகிட்டான் பாருங்க கப்பன் புடிச்சுக்கிட்டான் ரவுண்ட் ரவுண்டா ரவுண்ட் ரவுண்டா போக விடுவாங்க வாத்தியாருக்கு முன்னால பத்த வச்சுட்டான் பீடிய அந்த அறிவு கட்ட வாத்தி ஓங்கி அடிச்சுட்டாங்க இவன் ரோஷக்காரன்ல என்ன அப்பயே பீடி சிகரெட் குடிக்கிறதா நிறுத்திட்டா அந்த மாதிரி எல்லாம் மானம் கட்ட என் புள்ள வாத்திக்கு முன்னாடியே மறுபடியும் பத்த வச்சு காட்டினா இல்ல எதை பீடியவா இல்லங்க நான் சொன்னேன் அதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது அவனுக்கு படிப்புல கண்டம் இருக்குதுன்னு அதனாலதான் இனிமே நீ பள்ளிக்கூடத்துல போகாததான் சொல்லிட்டு நல்ல வேலை வாங்கி கொடுத்துறேன் வீட்டுல யாருக்கும்

அம்மாவுக்கு எல்லா விஷயம் தெரியும் போல இருக்கு ஆமா நீங்க சைதே தமிழர் கே பாத்துக்கிங்களா மணி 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 நான் நான் சொல்றேன் அவங்க தம்பிங்க ஆமா எங்க அக்கா தான் அவங்க மாமா ஆமா இப்போ அவங்க எங்க இருக்காங்க மேல போறதுக்கு டிக்கெட் வாங்கிட்டு இருக்காங்க ஆமா இப்போ உங்கனால அவங்கள பார்க்க முடியாதுங்க அவங்க இன்னைக்கு நாளைக்கோ ஜப்பு போட்டுட்டு இருக்காங்க டேய் தம்பி நானே சும்மா இருக்கறேன் மாமாவுக்கு என்னடா இவ்வளவு ஆக வேண்டியிருக்கு இப்போ நான் சொல்றேன் அவங்க பேச்சு முச்சலாம இல்ல பேசிட்டுதான் இருக்காங்க பேசிட்டு இருக்காங்களா யாரு தமிழரசி எங்கதான் புரியலையா நான் தான் இருந்து ஒரு வாங்க சாப்பிட்டு போனக்கிறேன்

இது அஞ்சாவது ரவுண்டு நாலு ரவுண்டுக்கு மேல போனால நீ தர ரேட்டுக்கு தாரத அப்படி கூட பாட ஆரம்பிச்சிருவேன் என்னைக்காவது ஒரு நாள் நாலு ரவுண்ட் அடிச்சோன்னு பாடி இருப்பேன் தினம் நாலு ரவுண்ட் அடிச்சோன்னு பாடுவாங்களா சொல்லிட்டு சரியா இல்ல அந்த தமிழரசி

எந்திரிப்பா வயசு பையன் இப்படி கவுந்தடிச்சு தூங்கக்கூடாதுப்பா எந்திரிப்பா என் மசங்குட்டி எந்திரிடி நேற்று ராத்திரி படுத்தீங்க இன்னைக்கு விளக்கு வைக்கிற நேரம் கூட ஆயிப்பச்சு எந்திரியா குயில் குஞ்சு நீ யாவது எந்திரிடா எந்திரிக்க மாட்டீங்களா பிறந்ததுல இருந்து இன்னை வரைக்கும் ஒரு நாளாவது காலையில ஆறு மணிக்கு எந்திரிச்சு சூரிய உதயத்தை பாத்திருக்கீங்களா நாங்க ஏன் பாக்கணும் எங்க பேருந்து போட்டோம் நீங்க பார்க்க மாட்டீங்களாக்கா

தெனும் சாராயத்தை குடிச்சு குடிச்சு பல்ல எல்லாம் மஞ்சளா இருக்கு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் குடிச்சா பச்சையா மாறிடுமாட்றேன் மசகுட்டி பல்லு பல பலன் நான் ஒரு மருந்து கொண்டாந்து இருக்கேன் இந்த பாரு ப்ளீச்சிங் பவுடர் இது போட்டு கழுவுனா கக்கூச பல பலனும் ஆயிடுதுப்பா பிளீச்சிங் பவுடர் போட்டு பல்லு விளக்குங்க டூஸ்ட் போட்டு கக்கூச கழுவுங்க சும்மா சொல்லக்கூடாதுப்பா நம்ம குடும்ப விஞ்ஞானி குடும்பம் விளக்கிட்டு அப்புறமா குடிங்க

தாய்மார்களே என் தங்கத்தின் தங்கங்களே தாய்ப்பு உங்கள் அனைவருக்கும் தன் பணிவாண்ட வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறாய் இந்த சைதை தமிழரசி அந்தாயமா எங்களுக்கா ええガールパ செるப்பு லடிக்குற்தே என்ன ஆம்பான் நிறைய இங்க வந்துட்டாங்க ஆமா முன்னால போறோம் மூக்கு வாயால மண்ண கபியறோம் அடிச்ச வேண்டியதா உட்கார் அடிச்ச வேண்டியதா ஐயோ யோ யோ அடிங்க நீ பாஸ் கப் குடிப்பீங்கன்னு குடிச்சி வந்தா இங்க வந்து ஒழிஞ்சிட்டீங்க நீங்க பைல்ல உங்களுக்கு வேறல ஓஹோ ரவுண்ட் அடிச்சத முடிவே வேடா குடியா வேடா ஏ काय ரவுண்ட் அடிச்ச க ரவுண்ட் அடிச்சத கதை வேற ஐயோ அந்த செல்ப்பு வேணா வேணா ஐயோ பாடுகிற போதினிலே, கூட சேருதடி சுருதி பொட்டி என்ன விட்டு ஏணியிலே ஏத்தி விட்டு ஊத்தி கொடுப்பவங்க வாய கண்ணம்மா கண்ணல்லாம்ையம்மா வாய எல்லாம் பொ மையாலும்மா அறது மெய்யாலும்மா ஏ கண்ணம்மா கண்ணம்மா கண்ணெல்லாம் மையம்மா வாயெல்லாம் பொய்யம்மா மையாலும்மா அறறது மெய்யாலுமா மேடையில்ல கூட்டார்டும் பூங்குல்ல வைப்பேன் மேடையில் பொன்மையில் சம்பா கும்பா தும்பா என் கோபுர கும்பா ஏ கண்ணம்மா கண்ணம்மா கண்ணெல்லாம் மையம்மா வாயெல்லாம் பொய்யம்மா மையாலும் அருக மையாலுமா

మయంగా మాటేండి మా సమాజుకి కిచిన కణమ్మా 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 కన్నెమ్మాయల్మ్మాయాలమ్మా பின்னால ஊரு கட்டு பொம்பழங்க சேரு கட்டு மீட்டிங் வேடை எல்லாம் மாறுது இப்போது மாட்டிக்கிட்ட இங்க வந்து மோதி புட்ட ஒமானம் ஏறுது இல்ல பொல்லாத பம்பு எல்லாம் பேசாம பத்தி கிட்டு போம்மா இல்லாட்டி மேடையில் ஏறி என்னோட போட்டியிடவா

மேடையில உதார் பூங்கு இல்ல புட்டுமா படிச்சோராக மேடையில் பொன்மையிலே சம்பா கும்பா கும்பா என் போட கும்பா கண்ணம்மா கண்ணெல்லாம் பொய்யம்மாயாலுமா அடகாலுமா